நீங்க கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்க கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நல்ல கவனமா கேளுங்கம்மா. அநேக குடும்பங்களிலே வறுமை. என்னைக்காவது நீங்க யோசித்து யோசிச்சிருக்கீங்களா? ஏன் ஆண்டவர் என் குடும்பத்துல இந்த வறுமை? அநேக குடும்பத்திலே பலவீனம். வார வாரம் ஆஸ்பத்திரிக்கு போற. ஏன் நீ ஆஸ்பத்திரிக்கு போற? ரட்சிக்கப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், திருவிருந்திலே பங்கு கொள்ளுகிறவன், ஞானஸ்நானம் எடுத்தவன் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு ஏன் போற? ஏன் அடிக்கடி உன் வாழ்க்கையில பலவீனம்? நீ யோசிக்கணும், ஏன் எனக்கு இந்த பலவீனம்? ஏன் அடிக்கடி என்னுடைய பணம் டாக்டர் கிட்ட போகுது? உன் வாழ்க்கையில சகோதரனை சகோதரியே, உன் வாழ்க்கையில ஆண்டவருக்கு கொடுக்கறதுல ஆண்டவருக்கு கொடுக்காம நீ கஞ்சதனம் பண்றதுனால உன்னுடைய பணம் டாக்டர் கிட்ட பல ஆயிரம் போகுது. ஏன் நீ பண்ற கஞ்சதனம்? சில பேரு கர்த்தருக்கு கொடுப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஐயோ, நான் ஆண்டவருக்கு கொடுக்கணுமா? ஆனா தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு கொடுப்பதற்கு வருத்தப்படுகிறார்கள். ஆனா டாக்டரிடம் பல ஆயிரம் போகுது. அடிக்கடி அடிக்கடி டாக்டர் போய் சந்திக்கிறார்கள், அடிக்கடி மருந்து மாத்திரைகளை வாங்குகிறார்கள். ஏன் உன் பணம் வீணாய் மருந்துக்கும் மாத்திரைக்கும் டாக்டர் கிட்ட போகிறது? தேவ பிள்ளைகளே, நாம் சிந்திக்க வேண்டும். இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த முதல் வாரத்துல உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். தேவ